வணக்கம். இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை கட்டி ரஸ்னா. அம்மையப்பன் கடையின் கூட்டத்தில் அடித்து பிடித்து பனங்கிழங்கும் மக்காச்சோளத்தையும் வாங்கி கொண்டு ஐந்து ரூபா காசை அம்மையப்பனிடம் நீட்டி மீத சில்லறை ஒரு ரூபாய் வாங்கி பையில் போட்டுக்கொண்டு வாங்கிய பண்டம் கூட்டத்தில் சிக்காமல் குனிந்தவாறே வெளியேறினான் சீனிச்சாமி. அம்மையப்பன் கடை தின்பண்டங்கள், நோட்டு, பேனா, பென்சில் என பள்ளி மாணவ மாணவிகளுக்கான பொருட்களுடன் அந்த ஊரின் அரசு மேல்நிலைப் பள்ளியின் வளாகத்தில் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக இயங்கி வரும் கடை. காலை பதினோரு மணி இரண்டாவது பீரியட் மணி அடித்ததும் பூவை தேடி வரும் தேனீக்கூட்டம் போல எல்லா வகுப்பிலிருந்தும் அம்மையப்பனின் கடையை தேடி வரும் கூட்டத்தை சமாளிப்பதென்பது அவ்வளவு சுலபமில்லை. அவித்த மக்காச்சோளம், பனங்கிழங்கு, தர்பூசணி, கொய்யாக்காய், சமோசா, கருப்பட்டி மிட்டாய் என ஒவ்வொரு பண்டத்திற்கெனவும் தனி ரசிகர் படை அப்பள்ளியில் உண்டு. போராடி வாங்கிய பண்டங்களை வேண்டா வெறுப்பாய் கடையின் அருகில் கவட்டை மரத்தின் கீழ் நின்றிருந்த சக்தியிடமும் அருணிடமும் கொடுத்தான் சீனிச்சாமி. டேய், யாருக்கு வேணும் உன் மக்காச்சோளம்? இதை எங்க மாமன் காட்டிலேயே புடுங்கி தின்னுக்க மாட்டேனா? எனக்கு ரஸ்னா தான் வேணும், போய் வாங்கிட்டு வா கட்டி ரஸ்னா என்றான் சக்தி. மாப்பிள்ள, இன்னைக்கு எங்க அப்பா நாலு ரூபா தாண்டா கொடுத்தாரு, இருந்த காசுக்கு வாங்கிட்டேன். ஓ, உங்க அப்பா நாலு ரூபா கொடுத்தாரு, அப்போ பையில போட்டு வச்சிருக்க ஒரு ரூபா போன பீரியட் டெஸ்ட்ல நீ எடுத்த முட்டைக்கு சுவாலஜி சார் பரிசா கொடுத்தாரா என்றவாறு தலையில் ஒரு தட்டு தட்டி சீனிச்சாமி மேல் சோப்பில் இருந்த ஒரு ரூபாயை கையில் எடுத்து கடையை நோக்கி சென்று கட்டி ரஸ்னா வாங்கி உரிந்து கொண்டே வந்தான் சக்தி. இந்த கட்டி ரஸ்னாவை வாங்கி சின்னதாக ஓட்டை போட்டு வாயில வச்சு பல்லு கூசுற வரைக்கும் உறிஞ்சிறப்போ என்ன டேஸ்ட்டு. அதை விட்டுட்டு மக்காச்சோளம் வாங்கியாராம் மக்காச்சோளம். லே சக்தி, தினம் கட்டி ரஸ்னா தின்னா தொண்டையில் வால் வளருமாம்டா, அப்புறம் வாய்ஸு நம்ம சுவாலஜி சார் வாய்ஸ் மாதிரி தான் ஆக போகுது பாரு. ம் ஆமாம், கட்டி ரஸ்னா தின்னா வால் வளரும், கொடிக்கா கொட்டையை முழுங்கிட்டா வயிற்றுல மரம் முளைக்கும், வந்து சேர்ந்துருக்குது பாரு நமக்குன்னு புதன்கிழமையும் சனிக்கிழமையும். இவன் பஞ்சப்பாட்டை கேட்டுட்டே தான் திங்க வேண்டியிருக்கு. வந்து தொலை, கிளாஸுக்கு போகலாம் என்றான் அருண். பதுக்கிய துட்டு பறிபோன சோகத்தோடு கட்டி ரஸ்னாவை ஏக்கத்தோடு பார்த்தவாறே அவர்களை பின்தொடர்ந்தான் சீனி. இவர்கள் மூவரும் பத்தாவது முடித்து பதினொன்றாவது வகுப்பிற்கு மாறியிருந்தனர். ஆனால் இவர்கள் மூவரில் தினம் ஒருவர் பண்டம் வாங்கி தர வேண்டும் எனும் வழக்கத்திலிருந்து இன்னும் மாறிடவில்லை. நண்பர்கள் மூவரும் வகுப்பை நெருங்குகையில் அகல்யாவும் குமரேசனும் வகுப்பறையின் பின்னால் நின்று பேசிக் கொண்டிருந்தனர். அகல்யா குமரேசன் கையில் ஒரு காகிதத்தை தந்துவிட்டு போய் அவளிடத்தில் அமர்ந்து கொண்டாள். குமரேசனும் எதுவும் சொல்லாமல் அவனது பெஞ்சை நோக்கி நடந்தான். இதை தூரத்திலிருந்தே பார்த்தவாறு, நம்ம கிளாஸ் லீடர் குமரேசன் தான்டா மாப்பிள்ள வாழ்றான் பாரு, நம்மளும் அகல்யா வீட்டு பக்கம் இருந்து தான் வாரோம், என்னைக்காவது நம்மளை நிமிந்து பார்த்துருக்குமா அந்த புள்ள? ஆனால் குமரேசனை லவ் பண்ணுது, எல்லாம் நேரம் என்று புலம்பி தீர்த்தான் சீனி. யாரு, அகல்யா வந்து உன்கிட்ட சொன்னாளா அவனை லவ் பண்ணுறேன்னு என்றான் அருண். அகல்யா சொல்லலை, குமரேசன் சொன்னான்.
நம்ம பள்ளிக்கூடத்திலேயே முக்காவாசி பயல்களுக்கு இந்த விஷயம் தெரியும். அவகிட்ட யாரும் வம்பு பண்ண வேண்டான்னு குமரேசன் தான் சொல்லியிருக்கான். ஓ, பின்ன குமரேசனுக்கு என்னடா குறை? ஆளு ஹீரோ மாதிரி இருக்கான். பத்தாவது ஸ்கூல் ஃபஸ்ட்டு. அவங்க ஐயா சொந்தமாக தீப்பெட்டி ஆஃபீஸ் வச்சு நடத்துகிறாரு. எந்த பொண்ணு அவனை வேணான்னு சொல்லும்? அதுவும் அகல்யா அழகுக்கும் குணத்துக்கும் இப்படி வசதியான வீட்டுக்கு தான் வாக்கப்பட்டு போகும்னு எங்கள் அம்மா கூட அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம். அதுவும் சரிதான். ஏற்கனவே கடுப்பில் இருந்த சக்தி சீனியும் அருணும் பேசிக்கொண்டதை கேட்டு மேலும் கடுப்பாகி கையில் இருந்த கட்டி ரஸ்னா பாக்கெட்டை தூக்கி எறிந்து வகுப்பினுள் நுழைந்தான். அட வாருகளே, அதை ஏன்டா தூக்கி போட்ட? என்கிட்ட கொடுத்தா பெல் அடிக்கும் தொண்டியை உறிஞ்சிட்டு இருப்பேனே என்றவாறு கீழே விழுந்த பாக்கெட்டை துளாவினான். உள்ளே நுழைந்த சக்தியோ குமரேசனை முறைத்தவாறு தன் பெஞ்சை நோக்கி நடந்தான். ஆனால் குமரேசனோ முனியறிந்தது போல் முகமெல்லாம் வியர்க்க தலை குனிந்து உட்கார்ந்திருந்தான். வகுப்பறையும் வழக்கத்திற்கு மாறாக மயான அமைதி நிறைந்திருந்தது. விவரம் அறியாத சக்தி தன் தோழி சுகன்யாவை அழைத்து வினவினான். அதற்குள் அருணும் சீனியும் வந்து அமர்ந்து அதே கேள்வியை கேட்டனர். இரண்டு நிமிடம் முன்பு அங்கு நடந்த உரையாடலை மூவரிடமும் தன் வழக்கமான பாணியில் அவரவர்களது தொனியிலேயே பேசி காட்டத் தொடங்கினாள் சுகன்யா. ஏய் குமரேசா, கொஞ்சம் பின்னாடி வா. ம், சொல்லு அகல்யா. இது என்ன லெட்டர்? ம், இதைத்தான் நானும் இவ்வளோ நாள் எதிர்பார்த்தேன். ஆனால் இன்னைக்குன்னு பார்த்து புது செருப்பாக போட்டு வந்துட்டேன். இல்லை உன் மேலே இருந்த கோவத்துக்கு கன்னம் பழுத்திருக்கும். நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னேனா? பள்ளிக்கூடமெல்லாம் சொல்லி வச்சிருக்க. நான் அப்படிலாம் யார்கிட்டையும் சொல்லலை அகல்யா. பொய் பேசாத. கிளாஸ் டெஸ்க்லலாம் ரெண்டு பேரோட பேர் எழுதி ஹார்ட் போட்டு வச்சிருக்கு. போகும்போதும் வரும்போதும் பயலுக உன் பேர் சொல்லி கத்துறானுக. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அகல்யா. நான் யார்கிட்டையுமே அப்படி சொல்லவே இல்லை. அப்புறம் இந்த லெட்டரும் நீ எழுதலை, வேற எவனோ எழுதி என் டெஸ்கில் வச்சுட்டான், அப்படிதானே? அது நானும் விசாரித்தேன். யாரும் என்னை பார்க்கக்கூடாது, என் கூட பேசக்கூடாது, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோன்னுலாம் சொல்லி வச்சிருக்கியாமே. யார் உனக்கு அவ்வளோ உரிமை கொடுத்தது? என்ன நீ நல்ல கலரு, நல்லா படிக்கிற, உன் வசதியெல்லாம் பார்த்து உடனே பின்னாடி வந்துடுவேன்னு நினச்சியோ? அதெல்லாம் வேற யார்கிட்டையாவது வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்கிட்ட அவ்வளோதான். ஒரு பொம்பளை பிள்ளை பேரை கெடுக்கிறோன்ற நினப்பு கொஞ்சமாவது இருந்தா இப்படி பண்ணியிருப்பியா? உன் வீட்டு பொண்ணுங்களை பற்றி இப்படி யாராவது பேசியிருந்தாலும் இப்படி தான் புல்லறியாமல் கேட்டுட்டு இருப்பியா? இந்த லட்சணத்தில் லவ் பண்ணுறானா மண்ணாங்கட்டி லவ். இப்படி இன்னொரு தடவை இது மாதிரி யார்கிட்டையாவது சொல்லிட்டு இருந்தேன்னு தெரிஞ்சது வாய்கிட்ட பேச மாட்டேன். இப்போ கிளம்பு. ஒரு நிமிஷம், இந்த லெட்டர் என் கையில் இருந்தால் எனக்கு இருக்கும் கோபத்துக்கு ஒன்று ஹெச்எம் கிட்ட கொடுத்து உன் டிசியை கிழிக்க வச்சிருவேன், இல்லை எங்கள் அப்பா கிட்ட காட்டி வெட்டு குத்துன்னு பிரச்சனை ஆகிரும். அதனால் இந்த கருமத்தை நீயே எடுத்துகிட்டு போ. லவ் லெட்டர் எழுதுகிற மூஞ்சுகளை பாரு என்று கூறியவாறு லெட்டரை அவன் கையில் தந்துவிட்டு போனதாக முழு கதையையும் சொல்லி முடித்தாள் சுகன்யா. இவ்வளவு நேரம் காரணமில்லாமல் மூஞ்ச தொங்க போட்டுட்டு இருந்தவன் வாயெல்லாம் பல்லா தெரியுதே, என்ன விஷயம்? சக்தியிடம் வினவினான் சீனி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காசு தரேன், போய் ஒரு ரஸ்னா பாக்கெட் வாங்கிட்டு வரியா? கட்டி ரஸ்னா என்றவாறு மீண்டும் இழித்தான் சக்தி. பண்டறியேன் கூற்றென்பதனை இனியறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கட்டு. இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக உங்களோட பள்ளி பருவம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.